வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்புச் செய்திகள். 2026ஆம் ஆண்டு முதலாம் தரத்துக்கான கற்றல் நடவடிக்கை தொடர்பில் வெளியான அறிவிப்பு. வடமாகாணத்தில் டெங்கு நோய் தாக்கம் அதிகரிப்பு. ஷேக் ஹசீனாவை கைது செய்ய சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் உத்தரவு. இனி விரிவான செய்திகள். 2026ஆம் ஆண்டு முதலாம் தரத்துக்கான கற்றல் நடவடிக்கைகளை ஜனவரி 20ஆம் தேதி ஆரம்பிப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அந்த தினத்திற்கு முன்னர் தரம் ஒன்றுக்கு தெரிவு செய்யப்பட்ட மாணவர்களை பாடசாலைக்கு அனுமதிக்க வேண்டும் என கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. 2026 ஜனவரி 20ஆம் தேதி அன்று தரம் ஒன்று மாணவர்களுக்கு முறையாக வகுப்புகளை ஆரம்பிப்பதற்குரிய வரவேற்பு நிகழ்ச்சிகளும் நடைபெறவுள்ளன. குறித்த நிகழ்ச்சி நிரல் தொடர்பில் தெளிவுபடுத்தப்பட்டுள்ளது. தரம் இரண்டை சேர்ந்த மாணவர்களை கொண்டு புதிய மாணவர்களை வரவேற்றல், பெற்றோர் மற்றும் விருந்தினர்களை வரவேற்றல், தேசிய மற்றும் பாடசாலை கொடியேற்றம், தேசிய கீதம் மற்றும் பாடசாலை கீதம் இசைத்தல், ஆரம்ப கல்வி மறுசீரமைப்பு, தரம் ஒன்றின் புதிய கலை திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதன் நோக்கம் மற்றும் குறிக்கோள்கள் தொடர்பில் தரம் ஒன்றில் அனுமதிக்கப்படும் மாணவர்களது பெற்றோர்களை அறியப்படுத்துதல், புதிய மாணவர்களை வரவேற்கும் நிகழ்ச்சியினை ஆரம்ப பிரிவு மாணவர்களது பங்கேற்புடன் கலை நிகழ்ச்சியாக நடத்துதல், புதிய மாணவர்களுக்கு முன்னுரிமை அளிக்கும் வகையில் இந்த நிகழ்ச்சி நடத்தப்பட வேண்டும் என்பதுடன் மாணவர்கள் மற்றும் பெற்றோருக்கு எந்தவித அசௌகரியங்களும் ஏற்படாத வகையில் நிகழ்ச்சியினை ஒழுங்கு செய்வது தொடர்பில் கவனம் செலுத்த வேண்டும். இந்த நிகழ்ச்சியினை வெற்றிகரமாக நடத்துவதற்கு பாடசாலையின் அனைத்து பிரிவுகள் மற்றும் பாடசாலை அபிவிருத்தி சங்கம் மற்றும் பழைய மாணவர் சங்கம் உட்பட அனைத்து தரப்பினரதும் ஒத்துழைப்பு மற்றும் பங்கேற்பினை பெற்றுக்கொள்வது பொருத்தமாகும். அவ்வாறே தரம் ஒன்றில் அனுமதிக்கப்படும் மாணவர்களுக்காக புதிய கல்வி மறுசீரமைப்பின் கீழ் தயாரிக்கப்பட்டுள்ள பிள்ளைகளை இனங்காணல் நிகழ்ச்சி திட்டத்தை ஆரம்ப பாடசாலைக்கு மகிழ்ச்சிகரமானதோர் ஆரம்பம் 2026 ஜனவரி மாதம் 2ஆம் தேதி முதல் 2026 ஜனவரி 16ஆம் தேதி வரையில் அரசு விடுமுறை தினங்கள் தவிர்த்த தேசிய கல்வி நிர்வாகத்தினால் வழங்கப்பட்டுள்ள வழிகாட்டலுக்கு அமைய நடைமுறைப்படுத்த வேண்டும். பிள்ளைகளை இனங்காணும் நிகழ்ச்சி திட்டத்தின் பின்னர் பாடசாலைக்கு அனுமதிக்கப்படும் மாணவர்களுக்காகவும் மேற்படி இலக்கம் 5ற்கு உரிய செயற்பாடுகளை நெகிழ்வு தன்மையுடன் மேற்கொள்ளுமாறு தரம் ஒன்றில் கல்வி கற்பிக்கும் ஆசிரியர்களுக்கு ஆலோசனை வழங்க வேண்டும். இந்த வேலை திட்டத்தை வெற்றிகரமாக நிறைவேற்றுவதற்கு உரிய தரப்பிடம் இருந்து ஒத்துழைப்பை கல்வி அமைச்சு எதிர்பார்க்கிறது.
வடக்கு மாகாணத்தில் டெங்கு நுளம்பு அதிகரிப்பதற்கான சாத்தியங்கள் அதிகம் உள்ளதாக மாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர் மருத்துவர் சமன் பத்திரன தெரிவிக்கின்றார். மாகாண ரீதியில் பூச்சியியல் நிபுணர்களால் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வின் அடிப்படையில் இந்த தகவல் உறுதி செய்யப்பட்டுள்ளதாக அவர் கூறியுள்ளார். அதன்படி மாகாணத்தில் பல இடங்களில் டெங்கு நுளம்புக்கான குடம்பிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். தற்போது நிலவும் மழையூடான வானிலையால் நுளம்பு குடம்பிகள் அதிகரிப்பதற்கான சந்தர்ப்பங்கள் உள்ளதாகவும் மாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர் குறிப்பிட்டார். அதன் அடிப்படையில் டெங்கு காய்ச்சல் பரவ ஆரம்பித்ததால் அதன் தாக்கம் சடுதியாக அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் காணப்படுவதாக அவர் எச்சரித்துள்ளார். வடக்கு மாகாணத்தில் யாழ்ப்பாணம் மற்றும் வவுனியா மாவட்டங்களே அதிக அபாயம் மிகுந்த வலயங்களாக அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதனால் வாரத்திற்கு ஒரு முறையேனும் தமது சுற்றுச்சூழலை துப்புரவாக்கி சிறந்த சுகாதார முறையை பேணுமாறு வடக்கு மாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர் மருத்துவர் சமன் பத்திரன கோரிக்கை விடுத்துள்ளார். இனி வெளிநாட்டு செய்திகள். பங்களாதேஷ் முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவை கைது செய்ய சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. வங்காளதேசில் இடம்பெற்ற மாணவர் போராட்டத்தை தொடர்ந்து பிரதமராக இருந்த ஷேக் ஹசீனா தமது பதவியை ராஜினாமா செய்துவிட்டு இந்தியாவில் தஞ்சமடைந்தார். இதையடுத்து யூனுஸ் தலைமையில் வங்காளதேசில் இடைக்கால அரசாங்கம் அமைக்கப்பட்டுள்ளது. முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவுக்கு எதிராக இனப்படுகொலை மற்றும் பல ஊழல் வழக்குகள் தொடரப்பட்டுள்ளன. அத்துடன் அவர் மீது தொடர்பான வழக்குகளில் ஷேக் ஹசீனா முக்கிய குற்றவாளியாக அடையாளம் காணப்பட்டுள்ளார். இதேவேளை பங்களாதேஷில் 2026ஆம் ஆண்டு பிப்ரவரியில் பொது தேர்தல் நடைபெறவுள்ளது. எனினும் ஷேக் ஹசீனா மற்றும் அவரது குடும்பத்தினருக்கு பொது தேர்தலில் வாக்களிக்க தடை விதித்தும் தேசிய அடையாள அட்டைகள் முடக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் ஷேக் ஹசீனா உள்ளிட்ட புலனாய்வு அதிகாரிகள் 29 பேரை கைது செய்ய உத்தரவு பிறப்பித்துள்ளது. அத்துடன் எதிர்வரும் 22ஆம் தேதி அவர்களை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த வேண்டும் எனவும் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.